நைஜீரியா ஐம்பது ஆயிரம் ஜனங்கள் இதுவரை கொல்லப்பட்டிருக்காங்க. ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டும் துர்மரணத்தை சந்திச்சிருக்காங்க. இரண்டு வாரங்களுக்கு முன்பதாக ஒரே இரவில இருநூத்தி ஆறு பேரை எரித்து கொலை செய்திருக்காங்க.
Nation
எதற்காக? என்ன காரணம்?
for
கிறிஸ்தவன் என்ற அந்த ஒரு வார்த்தைக்காக.
now we've whether Nigeria,
கொலை செய்தது யார்? ஒருவர் சொல்லுகிறார், இதோ ஒரு இரவு வந்து எங்களை கொலை செய்ய தேடினார்கள், என்னுடைய வீட்டை எரித்தார்கள், எரித்துவிட்டு அவர்கள் கோஷமிட்டது அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி.
U S.
இதோ இந்த காரியத்தை குறித்து தான் இந்த காணொலியில் நான் பேசவிருக்கிறேன். முழுவதும் பார்க்க விரும்பினால் என்னோடு சேர்ந்து இந்த காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். Praise the Lord. நான் பாஸ்டர் ரோஷன் ஷான். இது கிறிஸ்தவர்களுக்கான ஒரு எச்சரிக்கையின் செய்தி. உலகம் எங்கிலும் அழுது கொண்டிருக்கிற பல லட்ச கிறிஸ்தவர்களுக்கு இதோ உங்களுடைய என்னுடைய முழங்கால்கள் முடங்க வேண்டிய தருணம் இது. ஆம், இதோ நீங்க பார்க்கிற இந்த காட்சிகள் ஒருவேளை உங்களுடைய இருதயத்தை காயப்படுத்தலாம். ஆனால் ஜெபத்தோடும் வரக்கூடிய காலங்களிலே நாம் சந்திக்கவிருக்கிற காரியங்கள் உலகிலே துவங்கிவிட்டது என்பதையும் உங்களுக்கு எச்சரிக்கை செய்ய இந்த காட்சிகளை உங்களுக்காக நாங்கள் பதிவிடுகிறோம். நீங்கள் பார்த்த இந்த காட்சிகள் நைஜீரியாவிலே நடந்த ஒரு கொலைகள். ஆம், என் அருமை சகோதர சகோதரிகளே, கிட்டத்தட்ட ஐந்து லட்ச கிறிஸ்தவர்கள் நைஜீரியாவிலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த கொலை என்பது சாதாரணமான ஒரு கொலையாக எண்ணிவிட முடியாது. அங்கு இருக்கிற பெண்கள், பிள்ளைகள், ஆண்கள் என்று சொல்லி அவர்கள் எரித்தும் அவர்கள் கொலை செய்யப்பட்டு அவர்களுடைய பெண்கள் கற்பழிக்கப்பட்டு பிள்ளைகள் தூக்கிலிடப்பட்டும் கிறிஸ்தவர்கள் என்பதினாலேயே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதோ இந்த கொலையை அரங்கேற்றினவர்கள் அந்த தேசங்களில் இருக்கிற முஸ்லிம் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் என்று சொல்லப்படுகிற ஒரு தீவிரவாத அமைப்பினர்கள், ஒரு தீவிரவாத குணம் கொண்ட இந்த முகமதிய அமைப்பினர்கள் தொடர்ந்து அங்கு கிறிஸ்தவ குழுக்களை, கிறிஸ்தவர்களை கொலை செய்து வருகிறார்கள். அக்டோபர் பதினான்கு பதினைந்திலே ஒரு நாள் இரவிலே இருநூத்தி மூன்று பேருக்கு மேல அவர்கள் எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதோ இங்க ஒரு தகப்பனார் ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது அவர் விளக்காட்டி, அதுதான் என்னுடைய வீடு, ஒரு நாள் இரவு மழை பெய்து கொண்டிருந்தது, திடீரென்று ஒரு பெரிய கூட்டம் வந்து எங்கள் மீது சுட ஆரம்பித்து விட்டார்கள், அவர்கள் யாவரும் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி கத்தி கொண்டிருந்தார்கள், என்னுடைய பிள்ளைகள் கொலை செய்யப்பட்டார்கள் என்று சொல்லி வருத்தத்தோடும் கண்ணீரோடும் தெரிவிக்கிற காரியங்கள் நெஞ்சை வலிக்க செய்கிறது.
See my house. See my house there.
I come here, they shoot gun. Later they come, they break this house where my brother, my, my brother is sleeping here with his children. Thereby they come, they kill people. They were breaking the house. Say, Allah Akbar, Allah Akbar, Allah Akbar.
நெஞ்சை பதற செய்கிறது. ஆமென் அருமை சகோதர சகோதரிகளே, அங்கே அந்த ஜனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து, கிறிஸ்தவர்களுக்கு இந்த உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு ஆபத்து வந்து கொண்டிருப்பதை இது உணர்த்துகிறது. அந்த இடத்திற்கு போராடவும் அந்த இடத்துல கிறிஸ்தவர்கள் பாதுகாக்கப்படவும் பல கிறிஸ்தவ ஊழியர்கள், மிஷினரிகள், இவாஞ்சலிஸ்ட் ஒரு விண்ணப்பத்தையும் வேண்டுதல்களையும் வைக்கிறாங்க. அது இந்த உலகத்தில் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும், குறிப்பாக அமெரிக்காவின் பிரதமர் ட்ரம்பின் இடத்துல உதவிகளை கூறி அவருடைய உதவியை நாடி வந்து நிற்கிறார்கள். Trump ஒரு முடிவை எடுக்க வேண்டும் என்று சொல்லி இதோ அவர்களுடைய மிலிட்டரி ட்ரூப்பை அங்கு அனுப்பி அந்த நாடுகளிலே, அதாவது நைஜீரியா மற்றும் அதை சுற்றி இருக்கிற ஆப்பிரிக்கன் கான்டினென்ட்ல இருக்கிற பல நாடுகளுக்கு கிறிஸ்தவர்கள் பாதுகாப்புக்கென்று ஒரு படையை அனுப்ப வேண்டும் என்று சொல்லி ஒரு முடிவெடுக்க வேண்டும் என்று அனைத்து கிறிஸ்தவ அமைப்பினரும், அதாவது இவாஞ்சலிஸ்ட், மிஷினரிகள் அமெரிக்காவின் ட்ரம்பின் இடத்துல வேண்டுகோள் வைப்பதை பார்க்கிறோம். அந்த வேண்டுகோளை மாத்திரம் வைப்பது கிடையாது. இதோ உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்களுடைய மாஸ் மர்டருக்காக ஜெபிக்கும்படிக்காக தாழ்மையாய் கேட்டுக்கொண்டு வருகிறார்கள். ஒருவேளை இந்த செய்தியை பலர் இப்பொழுதுதான் பார்க்கலாம். ஏனென்றால் இப்படிப்பட்ட செய்திகள் சிஎன்என், பிபிசி என்று சொல்லி இன்டர்நேஷனல் மீடியாக்களிலே ஒளிபரப்பப்படுகிறது. நாம் தமிழ்நாட்டில் இருக்கிற சில சில காரியங்களை மாத்திரம் பார்த்துவிட்டு ஒருவேளை இப்படிப்பட்ட மிகப்பெரிய உலகத்தில் கிறிஸ்தவர்களுக்கு நடக்கக்கூடிய காரியங்களை மறந்து போய் கொண்டிருக்கலாம். ஒருவேளை இந்த மாதிரி காரியங்களுக்கு நாம் செவி சாய்க்காமல் இருக்கலாம். என் அருமை சகோதரனே, சகோதரியே, சற்று ஒரு நிமிஷம் இந்த செய்தியின் முழு சாராம்சத்தை கேட்டுவிட்டால் உங்களுக்கும் அந்த வேதனை பற்றி கொள்ளும். இதோ எங்கேயோ ஒரு இடத்துல இறந்து போவது கிடையாது. இந்த உலகத்தில் வாழ்கிற சக மனிதன், அதாவது கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன் என்பதற்காகவே கொலை செய்யப்படுகிறான் என்றால் இதோ வருகையின் நாட்கள் எவ்வளவு சமீபமாய் வந்துவிட்டது என்பதை இது உணர்த்தி கொண்டிருக்கிறது. ஆம், வேதமும் அப்படிதான் சொல்லுகிறது. கடைசி நாட்களே கொலை செய்கிற பெரிய கூட்டம் வரும். இதோ உங்களை இதோ சாட்சி கூண்டிலே ஏற்றி நிறுத்துவார்கள். அங்கு போய் என்ன பேசுவோம் என்று நீங்கள் அறியாதவர்களாய் நிற்பீர்கள் என்று சொல்லி இதோ அப்படியாய் அநேகர் கொலை செய்யப்படுவதும் பெண்கள் கற்பழிக்கப்படுவதும் இதோ மிகப்பெரிய ஒரு பாதிப்பு கிறிஸ்தவத்திற்கு, இதோ மிகப்பெரிய ஒரு அழிவு இந்த கிறிஸ்தவ சமுதாயத்திற்கு. தேவனை ஏற்றுக்கொண்டால் கொலை, மரணம் என்ற அந்த பயத்தை தூண்டி விடுகிறது. இதோ அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி காலம் வரும்பொழுது இப்படியாய் நிறைவேறும் என்று வேதம் சொல்லுகிறது. இதோ ஒருவேளை இங்கே நைஜீரியாவிலும் இந்த ஆப்பிரிக்கன் கான்டினென்டிலும் நடக்கிற காரியங்கள் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி வந்துவிட்டதோ என்று சொல்லி நமக்கு என்ன தோன்றுகிறது? என் அருமை சகோதர சகோதரிகளே, கிறிஸ்தவ வாழ்க்கையில நமக்குள்ள சில பிரிவினைகள் இருக்கலாம், நமக்குள்ள சில பிரச்சனைகளும், நாம் ஒரு சிலரை பார்த்து அவருக்கு நாம் ஒரு பிரபலமானவர்களை பின்பற்றி கொண்டும் அவர்களுக்கு நான் விசிறிகளாய் மாறிக்கொண்டும் ஒரு ஒரு புதிய கிறிஸ்தவத்திற்குள்ளாக நாம் நுழைந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கிறிஸ்தவர்கள் என்ற நம்பிக்கைக்காக இன்றைக்கும் பல லட்சம் பேர் மரித்து போய் கொண்டிருப்பவர்களுக்காக நாம் சற்று ஜெபத்திலும் நம்முடைய வைராக்கியத்திலும் ஊன்ற கட்டப்பட வேண்டும் என்று சபைகளுக்கு ஒரு அழைப்பை விடுக்கிறேன். இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமை சகோதரனே, ஊழியனே, விசுவாசியே, இதோ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் தானே ஒரு நிமிஷம் அந்த ஜனங்களுக்காக, அந்த ஆத்துமாக்களுக்காக நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை ஒரு கேள்வியாய் எழுப்பி, இதோ நாம் ஒரு நிமிடம் கண்களை மூடி முழங்கால் படியிட்டு, தேவனே இந்த ஆத்துமாக்கள் உம்முடைய சமூகத்துல இளைப்பாறட்டும் என்று சொல்லியும், இனி அங்கே இன்னும் பல லட்ச மக்கள் கிறிஸ்தவரை ஏற்று கிறிஸ்தவர்களாய் இருப்பதினாலே கொலை செய்யப்பட தேடப்பட்டு கொண்டு வருகிறார்கள். காப்பாற்ற நாதி இல்லாமல் இருக்கிற அந்த ஜனங்களுக்கு நீர் இறங்கி வாரும் என்று சொல்லி அவர்களுக்காக ஜெபிப்போம். அந்த இடங்கள் மிகப்பெரிய வைராக்கியம் நிறைந்த ஒரு கிறிஸ்தவம் உருவான மிஷினரிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு இடங்கள். இதற்கு முன்பதாக அந்த இடத்துல பில்லி சூனியத்தை நம்பியிருந்தவர்கள் அநேகர் உண்டு. பில்லி சூனியத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்டவர்கள் நர பலிகளை கொடுத்தும் நர பலிகள் மூலமாக பெரிய ஒரு ஒரு கிஃப்ட்ஸ், ஒரு மாய மந்திர பொல்லாத பவர்ஸை பெற்றுக்கொள்ள முடியும் என்று நம்பிக்கொண்டிருந்த ஒரு மூடர் கூட்டம் அந்த இடத்தில் இருக்கிறார்கள், இன்றளவும் இருக்கிறார்கள். அந்த ஆப்பிரிக்கன் கான்டினென்ட் செழிப்பான தேசம்தான். ஆனால் அந்த இடத்துல பிசாசானவனுடைய ஆளுகைக்குள்ளாக வைத்திருக்கிறார். கட்டப்பட்டிருக்கிற தேசம். இதோ ஒரு சக மனிதனை மனிதனாக உணர்ந்து கொள்ளாத எந்த ஒரு மதமும் மதமாக இருக்க முடியாது. அந்த மதத்தின் தலைவன் பிசாசாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவனை கொலை செய்து தன் மதம் பெரிதாக காட்டிக்கொள்கிறவன் யாருமே மனிதத்துவம் உடையவன் அல்ல, மனிதனாய் இருக்க முடியாது. அவனுக்குள் ஒரு மிருக குணம் இருக்கிறது, அவன் எந்த மதத்தை சார்ந்தவனாலும் இருந்தாலும். இதோ அந்த தகப்பனார் சொல்லும் பொழுது அல்லாஹ் அக்பர் என்று கத்திக்கொண்டு எங்களை கொலை செய்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இந்த வார்த்தைக்கு என்ன பதில் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். சக மனிதன் பாதுகாக்கப்படணும். நாம் யாவருக்கும் இந்த உலகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதோ நீ மாத்திரம் வாழல்ல, நானும் வாழ. இதோ தேவனை பின்பற்றுகிற, தேவனை அறிந்திருக்கிற என்ற அந்த ஒரு காரணத்திற்காக இன்று கொலை செய்யப்பட்ட அந்த ஆத்துமாக்களுடைய நிலைமை ஒருவேளை நம்முடைய தேசங்களிலே நடக்கலாம், இந்தியாவிலும் நடக்க வாய்ப்புகள் உண்டு. இனி வரும் நாட்கள் எப்படி இருக்க போகிறது என்று தேவன் மாத்திரமே அறிவார். என் அருமை சகோதரனே, இந்த உதவிகளை அந்த மிஷினரிகள் அந்த தேசத்திலிருந்து அமெரிக்காவின் இடத்துல கேட்குது. காரணம், அமெரிக்காவின் பிரதமர் ஒரு கிறிஸ்தவர், ஒரு கிறிஸ்தவன் இடத்துல ஒரு உதவிகளை கேட்குது. ஒருவேளை இந்தியாவின் இடத்துல கேட்க வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் இந்தியா செய்யுமா என்றால் நூறு சதவீதம் செய்வதற்கான வாய்ப்பில்லை. ஆனால் நம்மால் ஜெபிக்க முடியும், நம்மால் அவர்களுக்காக கண்ணீர் வடிக்க முடியும். ஒரு நாளாவது நம்முடைய ஜெப, நம்முடைய குடும்ப ஜெபங்களிலே அந்த ஜனங்களை நினைவு கூற முடியும். நம்முடைய வாழ்க்கை மாத்திரம் கட்டப்படுவது அல்ல கிறிஸ்தவம், மற்றவர்களுக்காக கண்ணீர் வடிப்பதும் கிறிஸ்தவம் தான். இந்த செய்தி உங்களுக்குள்ள ஒரு பாரத்தை ஏற்படுத்தியிருக்கும் என்று நான் கிறிஸ்துவுக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த காட்சிகள் உங்களை காயப்படுத்தக்கூடாது என்றும், இந்த காட்சிகள் ஒருவேளை காயப்படுத்தியிருந்தால் அந்த காயம் ஜெபமாகவும் தேவனுக்காக வைராக்கியமுள்ள சந்ததிகளாகவும் நம்மை மாற்ற வேண்டும் என்று நான் தேவனிடத்துல உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் குறைந்தது ஒரு பத்து நபர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த செய்தி தமிழ்நாடு முழுவதும் பரவட்டும். கிறிஸ்தவ ஜனங்கள் முன்பதாக அது போய் சேரட்டும். அவர்கள் ஜெபிப்பதற்காக இது வைராக்கியமா இந்த செய்தியை கொண்டு சேர்த்துடுங்க. இந்த செய்தியின் மூலமாக இந்த காரியத்தை உங்களுக்கு ஒளிபரப்புவதிலே நான் கிறிஸ்துவுக்குள்ள மன மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனாலும் நான் துக்கத்தோடு இந்த காரியத்தை உங்களுக்கு தெரியப்படுத்தி நாம் யாவரும் சேர்ந்து ஜெபிக்க, நம்முடைய ஜெபங்களில் அவர்களை நினைவு கூற நாம் ஒரு முறை கூட உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நான் உங்கள் ஊழியன் Roshan Shan. God bless you. God bless you.